வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போற பாடல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரோஜாதேவி அவர்களும் நடித்த கண்ணதாசன் அவர்களுடைய மிக சிறப்பான ஒரு காதல் பாடலுங்க. பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன் அப்படின்னு எம்ஜிஆர் பாடின உடனே சரோஜாதேவி திருப்பி பாடுவாங்க. கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன் அப்படின்னு பெண் பாடுவதாக கண்ணதாசன் சொல் பின்வரு நிலையணியில எழுதிய மிகச் சிறப்பான ஒரு பாடலுங்க. இந்த பாடலுடைய கரு கண்ணதாசன் எங்கிருந்து எடுத்திருப்பார் அப்படின்னா, கம்பராமாயணத்துல கம்பர் விஸ்வாமித்திரர் சொல்வதாக ஒரு பாடல் எழுதியிருப்பாருங்க. ராமர் தாடகையை வதம் செய்து காட்டுல நடந்து வந்துகிட்டு இருக்காரு லட்சுமணனோடும் விஸ்வாமித்திரரோடும். அப்பொழுது அவருடைய காலில் இருந்து கிளம்புகிற புழுதி அந்த துகள் பட்டு ஒரு கல் பெண்ணாக உயிர் எடுக்குது. அதாவது அகலிகை என்ற பெண் தனக்கு ஏற்பட்ட சாபத்தினால ஒரு கல்லா ரொம்ப நாள் அங்க கிடக்கிறா. ராமருடைய கால் பட்டு தான் அவளுக்கு விமோசனம் கிடைக்கணும் அப்படிங்கிறது அவளுடைய கதை. வால்மீகி ராமாயணத்துல வால்மீகி எப்படி எழுதியிருப்பார் அப்படின்னா, ராமருடைய பாதம் பட்ட உடனே அந்த கல் உயிர் தெழுவதாக எழுதியிருப்பார். ஆனால் கம்பர் எப்படி எழுதியிருப்பார் அப்படின்னா, ராமருடைய கால் கூட இன்னொரு பெண் மீது படக்கூடாது அப்படின்னு நினைத்த கம்பர் எப்படி எழுதியிருக்கிறார்னா, ராமருடைய நடக்கிற பொழுது அவருடைய காலில் இருந்து கிளம்புகிற துகள் புழுதி பட்டு அந்த கல் பெண்ணாக உருவெடுத்து நிற்குதுங்க. இதை பார்த்த உடனே விஸ்வாமித்திரருக்கு மிக ஆச்சரியமா இருக்குது. ஆச்சரியப்பட்டு அவர் சொல்றாரு, இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கு எல்லாம் உய்வண்ணம் அன்றி துயர் வண்ணம் உருவது உண்டோ? மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே, உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு சொல்லுவாருங்க. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம், இப்படி நடக்குது ஆச்சரியமா, உன்னுடைய பாதம் பட்டு ஒரு கல் பெண்ணாக உருவெடுக்குது அப்படின்னா எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துடுச்சு. இனி இந்த உலகம் முழுவதுமே துயர் வண்ணமே கிடையாது, துன்பமே கிடையாது, எல்லாமே உயிர் வண்ணம் தான், எல்லாமே இனிமே விடுதலை தான், வெற்றி தான், மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் சொல்றாரு. தொடர்ந்து சொல்றாரு, மை வண்ணத்து அரக்கி போரில் கருமையான நிறம் கொண்டவள் தாடகை. ராமர் என்ன கலர்னா அவரும் கருப்பு தான். இப்ப ரெண்டு பேருமே கருப்பு தான். ரெண்டு பேருக்கும் உள்ள கருப்புக்கு ஒரு வித்தியாசத்தை காட்டணும் இல்லையா கம்பர். அதனால சொல்லுவாரு, தாடகையை சொல்லும் போது சொல்லுவாரு, மை வண்ணத்து அரக்கி அப்படின்னு சொல்லுவாரு. ராமரை சொல்லுகிற பொழுது சொல்லுவாரு, மழை வண்ணத்து அண்ணலே அப்படின்னு சொல்லுவாருங்க. மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே, உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன்னு சொல்லுவாருங்க. உன்னுடைய கை வண்ணம், உன்னுடைய வில் திறமையை தாடகையின் போர்ல பார்த்தேன், உன்னுடைய காலினுடைய திறமையை அகலிகை உயிர் தெழுந்த இந்த காட்சியில பார்த்தேன்னு விஸ்வாமித்திரர் சொல்லுவதாக கம்பன் எழுதிய அந்த பாடல்ல இருந்து அந்த வண்ணம் என்கிற வார்த்தையை கண்ணதாசன் எடுத்துக்கிட்டாருங்க.
எடுத்து அந்த கை வண்ணம் கால் வண்ணம்னு எழுதியதை மிக அழகாக இந்த பாடல்ல பயன்படுத்தி இருப்பார். கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகின்றேன் அப்படின்னு எழுதியிருப்பாருங்க. இந்த வண்ணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நிறத்துக்கு பயன்படுத்தி இருப்பாங்க. போல வேல் வண்ணம் விழிகள் கண்டு, வேலை போன்ற விழிகள், போன்ற அப்படின்ற வார்த்தைக்கு பயன்படுத்தி இருப்பாங்க. அப்புறம் திறமை அப்படிங்கிற வார்த்தைக்கு பயன்படுத்தி இருப்பாங்க. கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன்ட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பாரு. அங்க கம்பர் எப்படி எழுதியிருப்பார்னா, மை வண்ணத்து அரக்கி போரில் மலை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கே கண்டேன், கால் வண்ணம் இங்கே கண்டேன் அப்படின்னு எழுதியிருப்பாருங்க. எவ்வளவு சிறப்பாக கம்பராமாயணத்திலிருந்து எடுத்து கண்ணதாசன் நமக்கு தந்திருக்காரு பாருங்க. நன்றி.